ஓகே, வீடியோனா அமைதியாக இருந்தால் நல்லா இருக்காது. Okay, let's go.
ரியோவே கேட்டாரு, சவுண்ட் கொடுக்கலனா எப்படி?
Ready, 3, 2, 1, go. Thank you, thank you so much.
Thank you, thank you so much.
Poorvika 20 வருஷம், 20 வருஷம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் ஓவரால் இந்தியா ஃபுல்லாக, ஓவரால் வேர்ல்டு ஃபுல்லாக இல்லை சார்? ஓகே, ஸோ பூர்விகா அப்படின்றது வந்து நம்ம எல்லாரோட லைஃப்லையுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்திருக்கும். ஆப்வியஸாக அந்த ஃபோனில், மீன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கொடுத்த கிஃப்டில் ஆரம்பித்து, கேர்ள் ஃப்ரெண்டு நமக்கு கொடுத்த கிஃப்டில் ஆரம்பித்து, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒய்ஃப் வந்து லான்ச் ஆனதுக்கப்புறம் ஃபோன் வாங்கி கொடுக்குறதுன்னு ஆரம்பித்து, இப்போ குழந்தை வரையும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் 20 வருஷம் பப்ளிக் சர்வீஸில். ஸோ அது மட்டும் இல்லாமல் பூர்விகா ஏன் இவ்வளோ ட்ரஸ்டபுளாக இருக்குது அப்படின்னா அதுக்கு main reason Yuvraj sir. So அவருக்கு அந்த பூர்விகான்ற எஸ் இல்லை எனக்கு தெரியும். ஆக்சுவலி அவரோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒன்று நான் ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால சாருக்கு வந்து இந்த பிராண்டு மேலேயும் இந்த பிராண்டில் ஒர்க் பண்ணுற எல்லார் மேலேயும் என்ன ஒரு பாண்டிங் இருக்குது, அந்த பாண்டிங் ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட இருந்து அப்படியே பப்ளிக்கிட்டையும் எப்படி போகுதுன்ற அந்த பாண்ட் எனக்கு தெரியும். ஸோ இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் ஆகுது. ஒரு நல்ல கன்சர்ன், ஒரு நல்ல கம்பெனியோட 20 வருஷ செலிப்ரேஷனில் நான் ஒரு பார்ட்டாக இங்கே வந்திருக்கேன்றதே எனக்கு ரொம்ப ரொம்ப special. Thank you so much once again sir for inviting me here. So இதை கோஆர்டினேட் பண்ணவங்களுக்கு தெரியாது, எனக்கு உங்களை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. So once again thanks. And இந்த 20 வருஷ சர்வீஸில் இவ்வளோ ட்ரஸ்டபுளான ஒரு பிராண்டாக இது இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிது அப்படின்றதுக்கு மிகப்பெரிய உதாரணமாக ஷவுமியோட லான்ச்சை வந்து இங்கே வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சி இங்கே வர்றது. ஸோ அதுலேயும் ஒன்ஸ் அகெயின் நாங்கள் இங்கே இருந்திருக்கிறோன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Once again I wish, I mean இன்னும் நிறைய நிறைய ஆண்டுகள் நிறைய நிறைய கஸ்டமர்ஸ் உங்ககிட்ட வந்து சேரணும் அப்படின்றதுக்கு என்னோட விஷஸை நான் சொல்லிக்கிறேன் சார். அவ்வளோதான். Thank you so much once again for having me here. And Poorvika family உங்கள் எல்லாருக்குமே once again thank you so much. இது இன்னும் ஸ்பெஷல். என்னோட மொபைல் நான் இங்கே தான் வாங்கினேன். என்னோட மொபைல் கேஸ், பேக் கேஸ் இங்கே தான் நான் போட்டேன் ஆக்சுவலி.
Oh,
இந்த ஷோரூம்ல தான் வந்து நான் போட்டு போனேன். அது இன்னும் ஸ்பெஷலாக இருக்கு எனக்கு. ஓகே, நீங்கள் தான் அதான். Okay, thank you, thank you once again, thank you. And இன்னொன்று ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இதை நான் சொல்லலாம், ரொம்ப ரொம்ப தைரியமாக சொல்லலாம். பூர்விகாவோட எல்லா ஷோரூம்லையுமே நீங்கள் உள்ளுக்குள்ளார போயிட்டு அங்கே இருக்க ஸ்டாஃப் கிட்ட வந்து வெறும் ஸ்மைலை மட்டும் நீங்கள் பார்க்க முடியும். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்மைலிங் ஃபேஸோட welcome பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் அந்த பிராண்டோட பேரு, அந்த பேர் மேலே சார் வச்சிருக்க ட்ரஸ்ட், அந்த பேர் மேலேயும் இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் மேலேயும் சார் வச்சிருக்க ட்ரஸ்ட் தான் அந்த smile. So thanks once again, thank you.
And Xiaomi 14 mobile பற்றி சில வார்த்தைகள். You have used it, பார்த்தீங்க?
Yes, இப்போ யூஸ் பண்ணேன், நான் பார்த்தேன்.
எஸ்,
அதான் ஆக்சுவலி அதான் லைக்கா வந்து உங்களோட டைஅப் பண்ணி, ஐ மீன் டெக்னிக்கல் பார்ட்னர் இல்லை சார், ஓகே, டெக்னிக்கல் பார்ட்னராக லைக்கா இருக்காங்க. ஸோ இதோட கேமரா தான் இதோட பெஸ்ட் பார்ட் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இப்போ யூஸ் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சுது, இந்த லைட்டை கரெக்டாக ரிஃப்ளெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது அதோட கிளாரிட்டி இன்னும் சூப்பராக இருக்குது.
கண்டிப்பாக நல்லா.
So yes, it's nice,
All credits to you all, sir. Yes.
thank you.
So நீங்கள் அப்படியே இருங்க, நம்ம எல்லாரும் என்ன தலை
And அதான் ஆப்வியஸாக ரீல்ஸ்க்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும்.
Exactly.
Obviously content கிரியேட்டர்ஸ்க்காக எக்ஸ்க்ளூசிவாகவே.
Yes. Okay, Xiaomi 14ஓட லான்ச்சுக்கு வந்திருந்தேன். அதில் ரொம்ப ஸ்பெஷல் வந்து லைக்காவோட அந்த கேமரா தான். ஸோ கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கும் அந்த ரீல்ஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கேமரா. ஸோ அதோட ஐ மீன் அந்த கேமராவை நான் இங்கே யூஸ் பண்ணி பார்த்தேன். ஆல்ரெடி அதை பற்றி படிக்கவும் செஞ்சுருந்தேன். அதோட கிளாரிட்டி ரொம்ப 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 சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக வந்து டைரக்டர் ஆப்ஷன்னு சொல்லி அதில் ஒன்று இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது வந்து மெயினாக கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So make use of it. Xiaomi 14 வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை யூஸ் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் பூர்விகாவோட 20 வருஷத்தோட ஆனுவல் செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு. அதாவது 20 ஆண்டு கால சர்வீஸ் இது. ஸோ 20 வருஷமாக மக்களோட பெரும் நம்பிக்கையை பெற்ற ஒரு brand Poorvika. So the best retailer அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதோட 20வது வருஷத்தோட செலிப்ரேஷனுக்குமே என்னோட வாழ்த்துக்கள். Thank you. அது நிறைய பண்ணுறாங்க, அது வரிசையாக வரும். இனிமேட்டு ஒவ்வொன்றா அதோட அப்டேட்ஸ் வரும். இப்போ என்னால் எதுவும் சொல்ல முடியாது. அதோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சொல்லுவாங்க. மேக்ஸ் டு மேக்ஸ் அடுத்த மாதத்துக்குள்ளார ஒரு நல்ல அப்டேட் இருக்கும் உங்களுக்கு. Okay, thank you, thank you so much.
பூர்விகாவோட 20th anniversary. So I'm really happy to be a part of this. இது இவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். அதோட சின்ன பார்ட் ஆகிறது I am really happy for that. அதுலேயும் they launch the Xiaomi 14. So அது ரொம்ப நல்லா இருக்குது. The clarity is really well. அந்த லைட்லலாம் we took the photos, so it's neat and so clear. ரொம்ப அழகாக காட்டுறேன். So it's really nice. I'm happy to be a part of it. Thank you.
Xiaomi 14 for us is a very, very special smartphone. We truly believe it is the best camera phone available in Indian market today.
Major reason, it is powered with Leica. நம்ம எல்லாரும் Fuji film, Canon, Sony இந்த கேமரா கிட்ட எல்லாம் கேட்டிருக்கு. இதுக்கு கேமராவில் GOAT, greatest of all time சொன்னால் இது லைக்கா தான். இது நார்மலி ஒரு கஸ்டமர் DSLR camera வாங்கினா Leica, it will cost him 5 to 8 lakhs. We are bringing this in smartphone under 70K. So that is the biggest thing. Right. Secondly, Android phone normally bulkier இருக்கு. We have solved this in this phone, very compact. That is second part. Third, it comes with the most powerful processor, Gen 3, then 1.5K AMOLED, 50 watt wireless charger, and so many amazing features like that. At Poorvika, you get great offers. 24/0 EMI available, 5,000 instant cashback, 5,000 bumper exchange. So effective, Xiaomi 14 can be earned at 160K. So on that point, thank you so much. Please visit nearest Poorvika experience Xiaomi 14. It's a truly magical camera phone you can experience. Thank you, thank you.